ஒரு நாள் அரசன் முன்னிலையில் அரண்மனை புலவன் வருத்தத்தோடு இருந்தான். அரசன் அவனை பார்த்து, ஏன் நீ வருத்தமாக இருக்கிறாய் என்று கேட்டான். புலவன் உடனே, அரசே, ஜோதிடர்கள் என் ஜாதகத்தை பார்த்து நான் இரண்டொரு தினங்களில் இறந்து போய்விடுவேன் என்றார்கள். இறப்பதற்கு நான் அஞ்சவில்லை. எனக்கு பின்பு என் குடும்பத்தை என்னை போல் பாதுகாப்பவர் ஒருவரும் இல்லையே என்றுதான் வருந்துகிறேன் என்றார் புலவர். உடனே அரசன், அதை பற்றி நீ கிஞ்சிதம் கவலைப்படாதே. உன்னை விட மிகுந்த அக்கறையுடனும் பொறுப்புடனும் உன் குடும்பத்தை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்றான். புலவனிடம் நிறைய செல்வம் இருப்பதாகவும் ஏராளமான பொற்காசுகள் அவன் சேர்த்து வைத்திருப்பதாகவும் அரசன் கேள்விப்பட்டிருந்தான். பின்பு புலவன் அன்று முதல் வர வர நோய் முற்றி வருவது போல் ஏமாற்று செய்து வந்தான். பின்பு ஒரு நாள் இறந்து போய்விட்டதாக எல்லோரும் நம்பும்படி சூழ்ச்சி செய்து தன் பெட்டியில் இருந்த பணம், நகை முதலிய பொருட்கள் அனைத்தையும் ஓரிடத்தில் மறைத்து வைத்தான். புலவன் இறந்து போனான் என்னும் செய்தி அரசனுக்கு எட்டியது. உடனடியாக சில சேவர்களை புலவனின் வீட்டுக்கு அனுப்பினான். புலவனின் பணப்பெட்டியை எடுத்து வர கட்டளையிட்டான். அவ்வாறே புலவன் புகுந்திருந்த பெட்டியை தூக்கி வந்தனர். தன் முன்பாக இறக்கி வைக்கச் செய்தான். ஆசையோடு அந்த பெட்டியை திறந்தான். அதற்குள் புலவன் இருந்தான். அரசன், ஓஹோ, நீ செத்துப்போனா என்றார்களே என்றான். உடனே புலவன், உன்னை நம்பி சாகலாமா? நீயா என் குடும்பத்தை காப்பாற்றக்கூடியவன் என்று கேட்டான். அரசன் வெட்கப்பட்டான். ஒன்றும் பேச முடியாமல் வாயடைத்து போனான். படித்ததில் பிடித்தது.